நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியுடைய ட்ரா இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்னம்மா நம்பர் நம்ம நேற்று கொடுத்தல ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் பண்ணிட்டோம். அடித்து பிடிச்சி எப்படியோ ரெண்டு நம்பர் சூப்பராக கொடுத்துட்டோம். ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்துட்டோம். அருமையாக வின்னிங் எப்படியோ எப்படி அப்படி உருட்டி இப்படி உருட்டி எப்படியாவது ஒரு ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்துடணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சு. நம்ம வந்து குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் கொடுத்தோம், அதுக்கு மேலே நம்ம கொடுக்கல. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்க பாருங்க, நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இந்த நாலு நம்பர், இதில் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம் பிசியில். அதை பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஆறு ஒன்பதுக்கு அஞ்சு அந்த மெத்தடே நம்ம கொடுத்துருந்தோம். அறுபத்தி அஞ்சுங்கிற நம்பர் நமக்கு செம்மையாக பாஸ் ஆயிருந்தது. சரிங்களா? அந்த ஒரு ஏன் அப்படி குடி எதனால் அப்படி பாஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம். ஒவ்வொரு ட்ராவலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வேணும். வின்னிங் இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு உழைப்பை போடுறோமோ அந்த அளவுக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? எல்லாத்துக்கும் மேலே கடவுள் ஒருத்தர் இருக்கார். நம்பிக்கையோடு ப்ளே பண்ணுங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் நீங்களும் சும்மா சாதாரணமாக கொடுக்கல, நீங்களும் உங்களுடைய காசை செலவு பண்ணி உங்களுடைய உழைச்ச உழைப்பை செலவு பண்ணி தான் நீங்களும் வின்னிங் எடுக்க முயற்சி பண்ணுறீங்க. அதை வச்சு நம்ம கோடீஸ்வரன் ஆக போகிறதில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ ஏர்ன் பண்ணோம்னா நம்ம வீட்டு செலவுக்காக நம்முடைய கை செலவுக்காகும் இல்லையா? இல்லை மறுபடியும் ப்ளே பண்ணுறதுக்காகும், அவ்வளோதான். இதை வச்சு நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறது கிடையாது. சரிங்களா? அப்போ இது என்ஜாயபிளான கேம். கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க, அது மட்டும் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது கவனமாக பார்த்தா தெரியுது முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு வின்வின் கம்பெனியோட ரிசல்ட்டு நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது இல்லையா? எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க வின்வின் கம்பெனி. நீங்கள் வேணால் சார்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு. இப்போ பார்க்கும்போது நமக்கு இதுலேயே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இங்கே கன்ஃபார்ம் ஆன மாதிரி தெரியுது இல்லையா? அதுதான் சொல்கிறேன், மேபி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வின்வின் கம்பெனி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையோடு தான் இருக்கும். டபுள்ஸ் கொடுத்தாலுமே உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. என்னம்மா நம்பர்கள் வருதுங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் போட்டுருங்க, அதை தான் தெளிவாக சொல்கிறேன் நான். டபுள்ஸ் வர மாதிரி உங்களுக்கு இல்லைங்க எனக்கு டபுள்ஸ் வருதுங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு எடுத்து போட்டுவிட்ருங்க. ஏன்னா நம்ம ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறத டியர்லேயே வச்சு இறுக்கி விட்ருக்காங்க இன்றைக்கி நமக்கு. சரிங்களா? இன்றைக்கி காலையில் ஷோவில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம டியர் கேஎலுடைய ரிசல்ட்டை தூக்கி அப்படியே கொடுத்துட்டாங்க இங்கே, அவ்வளோதான். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டியர் அங்கேயும் டபுள்ஸ் வருது அப்படின்னா நாளைக்கு இங்கே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி நம்ம சிங்கிள் தான் வந்துச்சுன்னு கொடுத்தா சிங்கிள் தான் வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு, ஏன்னா ட்ரையல் நம்பர் வந்து அப்படி மேக்ஸிமம் வந்து விழுந்துரும். அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் எழுநூற்றி எழுபத்தி ஆறுன்னு இருக்குது. போன வார ரிசல்ட்லேயும் எட்நூற்றி எண்பத்தொம்போதுன்னு இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மேபி டபுள்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் வருதான்னு பார்த்துங்க. நான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நம்பவும் வேண்டாம். சரிங்களா?
உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், அதை வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி அஞ்சு தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இதுதான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகுது, அதுதான் இதை அடிப்படையை வச்சு வின்வின் கம்பெனி என்ன கொண்டு வருவாங்கன்னா, ஒன்று இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து ஒன்று கொண்டு வருவாங்க, அதை கொண்டு வருவாங்க, ரொம்ப கட்டாயமாக கொண்டு வருவாங்க. ட்ரையல் நம்பர் வந்து ஒரு நம்பர் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு போன வார ரிசல்ட்லேருந்து கொண்டு வராங்கன்னா, போன வார ரிசல்ட்லேருந்து கொண்டு வரக்கு போன வாரம் வந்து நானூற்றி இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு மொதல் வாரம் இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அறுநூற்றி இது ரெண்டு நம்பர் தான் வரல. அதுக்கப்புறம் இது கண்டினியூவாக கொடுத்துருக்காங்க நாலு நாலு நாலு, அதே மாதிரி ஒன்பது நம்பர். இதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கலாம் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. எட்டு இல்லைன்னா ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து இதுக்கும் இதுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு நம்பர் ஒன்பதுன்னு வச்சு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நம்ம மாற்ற முடியாது. சரிங்களா? அதுக்கு அதுக்கும் சேர்ந்த மாதிரி வச்சு ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கு அதிகபட்சமாக ஒன்பதாம் நம்பர் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது தெரில, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் வருது, பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நாலு மூணு ஆறுங்கிற மாதிரி இருக்குது. பட் அது போக நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்கோம், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம் இருங்க. அது போக ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கில் வருது, அது எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பெண்டிங் நம்பர் எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம் ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்துங்க. போன வாரம் ரிசல்ட் எட்நூற்றி எண்பத்தொம்போது, எழுநூற்றி எழுபத்தி நாலு ட்ரையல் ட்ரா நம்பர், அது போக ஜீரோ அறுபத்தி அஞ்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக கண்டினியூட்டியில் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, கொடுக்காமலாம் இல்லை. ஏ ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு நாலு நம்பர் கொடுத்தாங்க, இரநூத்தி நாற்பத்தி நாலு நாலு நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ மறுபடியும் கொடுத்தாங்கன்னா கண்டினியூட்டியில் எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருந்தால் பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் ஏதாவது எழுதி வச்சிருப்பீங்களே, கையில் வச்சிருப்பீங்க, அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். A board, B board, C board pending pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் முப்பத்தோரு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு பி அஞ்சு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினொன்று மூணு நாலு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினெட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் இடம் பத்தல. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு ஒன்று ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஒன்பது எட்டு இவ்வளோ தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்க்கலாம் இதுலேருந்து எப்படி வருது அப்படின்னு, உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது நீங்கள் வச்சு பாருங்கள். எனக்கு எனக்கு மேலோட்டமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று சொன்னதே தான் கொடுக்குறேன், மறுபடியும் நான் மாற்றிலாம் ஒன்றும் கொடுக்கல. நேற்று சொன்ன மாதிரியே தான் இன்றைக்கி வருது. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரெண்டாம் நம்பர் என் கணக்கில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் ரொம்ப நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு மேபி வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவனுக்கு ட்ரையல் நம்பர்லேயே ஒன்பதாம் நம்பர் கொடுத்தாங்க. அது போக இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரு ஆக்சுவலாக பெண்டிங் நம்பர் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் அதை எதிர்பார்க்குறோம் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது கொஞ்சம் இன்றைக்கி எதிர்பார்க்குறோம், அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க இல்லை அப்படி இல்லை அப்படின்னா இதுலேருந்து எட்டாம் நம்பரை தூக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எனக்கு கணக்கில் வருது. ஏன்னா நம்ம ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபது அப்படிங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இன்னையோட இருபத்தி மூணு, அதே மாதிரி இருபத்தி ஒன்று அப்படியே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணாம் நம்பர் வந்து பேசிக்காக வந்துச்சுன்னா கூட எடுத்துக்கங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா மூ ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அப்படி தான். இன்றைக்கி அடித்த அடித்த நம்பர் என்ன ஜீரோ அறுபத்தி அஞ்சு. அப்போ அதுக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும் தான், அருமையாக செட் ஆகும். ஜீரோவுக்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கும் அதிகமாக மூணாம் நம்பர் செட் ஆகும். மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் செட் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே தான் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? எப்போயுமே வந்து இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்னென்ன இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர், இந்த மூணுமே நாலு நம்பருமே அழகாக செட் ஆகும். அதுக்கு நீங்கள் அது மாதிரி மே அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நா நானூற்றி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி அறுபத்தி மூணு, அதே மாதிரி ஏ இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி மூணு. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணுற கொடுக்குற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி வருதோ தகுந்த மாதிரி. அதே மாதிரி A B A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் வந்து நாற்பத்தி மூணு முப்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாற்பத்தி ஆறு அறுபத்தி மூணு இருபத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்று நாற்பத்தி அறுபத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்ப அறுபத்தி நாலு, அதே மாதிரி அறுபத்தி மூணுங்கிற மாதிரி நம்பர்கள் வருது. இதில் உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னு எடுங்க. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்தது மாற்றி கொடுத்தோமா எல்லாம் கண்டிப்பாக இல்லை, ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஹைலைட் பண்ண நம்பர் வந்து ரெண்டு நாலு மூணு ஆறுங்கிற நம்பர் ஹைலைட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு நாலு ஆறு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அதை ஹைலைட் பண்ணிவிட்டு மற்றதை வந்து அதோடைய பவர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நான் எனக்கு என்ன தெரியுமா, நான் எப்போயுமே நான் என்ன சொல்லுவேன், இந்த மேலே இருக்கிற நம்பர் தான் நான் எப்போயுமே கால்குலேஷன் எடுத்துக்குவேன். ரெண்டு நாலு மூணு ஆறு. சரிங்களா? இதை தான் நான் எப்பயுமே கொடுப்பேன். இது போக உங்களுக்கு அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பரு ரெண்டுக்கு ஏழு வருதான்னு பாருங்கன்னு கொடுப்பேன். ஏ ஒன்பதுக்கு நா நாலுக்கு ஒன்பது வருதான்னு பார்ப்பேன். இன்றைக்கி நமக்கு வேணால் ஒரு ஒன்பதாம் நம்பரு ஆட்டத்தில் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னு அதோட பவர் ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற நம்பர் எல்லாமே வந்து இப்போ நான் கொடுத்துருக்க நம்பருக்கு நேர் ஆப்போசிட் பவர் நம்பரில் தான் இருக்குது. புரியுதுங்களா? நான் சொல்கிறத பாருங்கள். ட்ரையா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூ நான் ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு, அப்போ ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ர போன வாரம் அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இதுவும் நான் கொடுத்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இதுவும் நான் கொடுக்குற நம்பர் நாலாம் நம்பருக்கு நேர் ஆப்போசிட் தான் கொடுத்துருக்கேனே தவிர டைரெக்டாக கொடுக்கல. ஆனால் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டு நாலு மூணு ஆறு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நான் ஓப்பனாக உங்களுக்கு இதுதான் வருது எனக்கு அடித்து சொல்லுவேன். இதுதான் என்னோடய கணக்கில் காமிக்குது. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் மாறுபட்ட கருத்து வச்சுருந்தாலோ இல்லை அல்லது இல்லை வேறு நீங்கள் கொடுத்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் எனக்கு வருது அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்னென்னா ரெண்டு ஆறு நாலு ஆறு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கும் போதே நம்ம தான் ஓப்பனாக சொல்கிறோம், இது மாதிரி வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் ஏழு எட்டு ஆறு மூ எட்டு அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். அதாவது ரெண்டுக்கு ஏழு, நாலுக்கு ஒன்பது, ஆறுக்கு ஒன்று, மூணுக்கு எட்டு, இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. என்னுடைய கணக்கில் இதுதான் இருக்குது, இதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி தான் நம்ம நேற்று சொன்னோம், நம்ம அப்படி தான் கொடுத்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்து கொடுத்தோம் தெரியுமா நேற்று? அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதில் நமக்கு ரெண்டுக்கு ஓகே இப்படி வாங்க, இதே வாரம் பாருங்கள். ஜீரோவுக்கு நாலு, ஓகேவா? ஜீரோவுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ஆறு, இதெல்லாம் ரொம்ப அழகாக செட் ஆகுங்க. ஜீரோவுக்கு மூணு, புரியுதுங்க நான் சொல்கிறது? ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் நீங்கள் எடுத்து பாருங்கள். நாலாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி மூணாம் நம்பர் ஹெவியாக செட் ஆகும். சரிங்களா? அந்த கணக்கு தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்கிறதுக்கு பாருங்கள், நேர் ஆப்போசிட் எனக்கு வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஆறுக்கு ரெண்டு, சரிங்களா? ஆறுக்கு மூணு, அதே மாதிரி ஆறுக்கு ஆறே செட் ஆகலாம், ஆறுக்கு அஞ்சு. சரிங்களா? அதே கணக்கு. அதே மாதிரி இங்கே வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஆறுக்கு மூணு. சரிங்களா? அதே மாதிரி நாலு, ஆறுக்கு நாலு, அதே மாதிரி ஆறுக்கு நாலு வரக்கு வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு ரெண்டு செம்மையாக செட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சுக்கு ஆறு, அஞ்சுக்கு நாலு, அவ்வளோதான். இதைத்தான் நான் எதிர்பார்க்கறேன். இந்த மாதிரி தான் வந்து விழுகணும். இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், இந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு இந்த நம்பருக்குள்ளே ஏதாவது முப்பத்தி ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஐம்பத்தி நாலாக இருக்கலாம். இந்த மாதிரி தான் செட் ஆகிருக்கு. ஏன் நானூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி அறுபத்தி ஆறு, இல்லைன்னு வந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு, இந்த மாதிரி எதுவும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அது உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நம்ம கொடுக்குற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். முயற்சி பண்ணி பாருங்கள்.